தமிழ் அவ்வை வழங்கும் முல்லை நிலத்திற்கான கருப்பொருள். ஐவகை நிலங்களுள் ஒன்றான முல்லை காடும் காடும் சார்ந்த இடமாகும். முல்லை திணைக்குரிய தெய்வம் திருமால். அங்கு வாழக்கூடிய மக்கள் ஆயர், ஆய்ச்சியர். ஆ என்றாலே
மாடு என்பதுதான் பொருள்.
முல்லை நிலத்தில் கிடைக்கக்கூடிய உணவு வரகு, சாமை. முல்லை நிலத்துக்கான விலங்கு, அதாவது காட்டுக்கான விலங்கு முயல், மான். முல்லைக்கான பூ முல்லைப்பூ, தோன்றி. முல்லைக்கான மரம் கொன்றை, காயா. முல்லைக்கான பறவை காட்டுக்கோழி, மயில். அந்த காட்டுக்கோழி அப்படிங்கிறதுலே காடு அப்படிங்கிறது வந்துடுது. ஊர் பாடிச்சேரி. இது நமக்கு மறக்கவே மறக்காது. நம்மளுடைய கிருஷ்ணர் பாட்டே இருக்கு. ஆயர் பாடி மாளிகையில் தாய்மடியில் கன்றினை போல் மாய கண்ணன் தூங்குகின்றான் தாலேலோ. முல்லைக்கான நீர், அதாவது காட்டில் கிடைக்கக்கூடிய நீர் காட்டாறு. அங்கு இசைக்கக்கூடிய பறை ஏறுகோட்பறை. ஏறு அப்படின்னாவே நம்மளுக்கு காளமாடு தெரியும். ஏறுகோட்பறை. யாழ் முல்லை யாழ். பண் முல்லைப்பண். தொழில் ஏறு தழுவுதல், ஆநிரை மேய்த்தல். அங்கே தொழிலும் என்னதான் அப்படின்னா
மாடு மேய்க்கிறது தான்.
முல்லைக்கான கருப்பொருள் தெளிவாக புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன்.